Hey cuties, welcome back to our channel. நம்ம ரீசெண்டாக திருநெல்வேலி வந்திருந்தோம். ஒரு ஈவினிங் டைமில் வந்திருந்தோம். ஸோ டின்னர்லாம் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்த இடம் தான் வர்ணம்ஸ். அந்த ரெஸ்டாரண்ட் பற்றி நிறையா ரிவ்யூஸ் நல்லா இருந்தது. சரி ஓகேன்னு போனோம். பார்க்கவே ரெஸ்டாரண்ட் முன்னாடி அதோட ஆம்பியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சில்ட்ரன்ஸ்க்கான ப்ளே ஏரியாஸ் எல்லாமே இருந்தது. ஸோ குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தாலும் நம்ம நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு சாப்பிட போகலாம். ஓகே, சாப்பிட போனோன்னே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நல்லி சூப் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. மிதுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா சாப்பிட்டான். அதில் அந்த நல்லி எலும்பை எடுத்து கடிச்சு சாப்பிடும் போது ஐயோ சூப் உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஹோட்டல் வந்துட்டாலே எப்போவுமே மிதுக்கு நம்ம கீ ரோஸ்ட்டு தான் ஆர்டர் பண்ணுவோம். அதுக்கு எப்பவும் போல் எல்லா ஹோட்டல்லையும் இருக்கிற மாதிரி சாம்பார், சட்னி இதெல்லாம் தான் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து சிக்கன் கொத்து இடியாப்பம் அதை ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஓகே, டேஸ்ட் கொஞ்சம் நல்லாவே தான் இருந்தது. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது my fame prawn sixty five வந்துருச்சு. அதையும் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்தது. டேஸ்ட் வாயிலேருந்து போகிறதுக்குள்ளேயே நாங்கள் ஆர்டர் பண்ண அடுத்த ஃபுட் வந்துருச்சு. என்னென்னா மோமோஸ். பெரி பெரி சிக்கன் மோமோஸ் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நல்லாவே இருந்தது. என்னென்னா கொஞ்சம் ஆயிலாக இருந்தது. நம்ம கடிக்கும் போது அந்த ஆயில் வந்து நமக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. ஸோ ஆயிலாக இருந்துச்சு. இதுதான் அதில் இருந்த பெரிய மைனஸ். நம்ம மோமோஸை நார்மலாக சாப்பிட்றதோட அதுக்கு ஒரு சட்னி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் உண்மையாகவே செம்மையாக இருந்தது. அடுத்து நம்மளோட ஃபேவரட் ஃபிஷ் ஃபிங்கர் வந்துருச்சு. அந்த ஃபிஷ் ஃபிங்கரை நம்ம மயோனஸில் டிப் பண்ணி சாப்பிட்டோன்னா ஐயோ அதில் இருக்கே ஒரு டேஸ்ட்டு உண்மையாகவே செம்மையாக இருக்கும். இதெல்லாம் நான் சாப்பிட்டு முடித்தேன். தம்பிக்கு தோசை ஆர்டர் பண்ணதில் தம்பி அதை சாப்பிடவே இல்லை. அவனுக்கு முட்டைனா தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அவனுக்கு நாங்கள் வந்து ஒரு ப்ளைனாக முட்டை பொரியல் ஒன்று வாங்கிட்டு அதை நான் ஊட்டி விட்டுட்டேன். சரி ஓகே, அதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது நோப்பா எப்படி அதோட முடிச்சுக்கலாம், ஒரு ஜூஸ் இல்லாமல் எப்படி முடிக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு ஆரஞ்சு ஜூஸ் ஒன்று ஆர்டர் பண்ணி அதை சாப்பிட்டாச்சு. நான் குடிச்சிட்டு இருக்கும்போதே எங்களுக்கு ரிவ்யூ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பேப்பர் கொடுத்தாங்க. சரி ஓகே, நமக்கு தெரிஞ்சது நம்ம எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதில் வந்து ஆயில் கொஞ்சம் நான் கூட இருந்துச்சுல அதை நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அது போக கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து ஃபுட்டோட டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி எழுதினேன். அதோட கிளிப்ஸ் நான் இதை கொடுத்துருக்கேன். நாங்கள் சாப்பிட்டதுக்கான பில் இதுதான். அவ்வளோதான். சாப்பிட்டு டாட்டா பை பை சொல்லி கிளம்பிட்டோம்.